காஞ்சிபுரத்தில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் வருகையொட்டி சிறப்பு ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் we. Somasundaram தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பூக்கடை சத்திரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முன்னாள் அமைச்சரும் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளருமான we. Somasundaram தலைமையில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வருகை குறித்து சிறப்பு ஏற்பாடுகள் குறித்தும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் வைகை செல்வன், மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வாலாஜாபாத் கணேசன், பன்னீர்செல்வம், அமைப்பு செயலாளர் மைதிலி திருநாவுக்கரசு, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் RD Sekar, மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, பாசறை செயலாளர் VR Manivannan, மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார், இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், பகுதி செயலாளர்கள் பாலாஜி, ஸ்டாலின், கோல்ட் ரவி, ஜெயராஜ், முன்னாள் பட்டு கூட்டுறவு சங்க தலைவர்கள் வாசு விஸ்வநாதன், மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வைகை செல்வன் சிறப்பு பேட்டியும் அளித்தார்.
நம்முடைய காஞ்சிபுரம் கிளை கழகத்தினுடைய செயலாளர்களை, ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளை, அந்த உறுப்பினர்களை, உள்ளாட்சி சங்கங்களுடைய முன்னாள் பொறுப்பாளர்களை, பங்கேற்றிருக்கக்கூடிய மீண்டும் புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே நாங்கள் அனைத்து மாற்றுவோம் என உறுதியேற்று வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை முதலிலே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த ஆலோசனை கூட்டம் என்பது முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு 21ஆம் தேதி சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார். மக்களை காப்போம் உரையாற்றி கொண்டு வருகிறார். இன்றைக்கு அத்தனை ஊடகங்களும் அனைத்து பத்திரிகைகளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியே பேசும் ஒரு பொருளாக இன்றைக்கு நம்முடைய இயக்கத்தை உயர்த்தி காட்டிய பெருமை நம்முடைய அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார். என்னதான் ஸ்டாலின் அரசு படத்துல போயிட்டு விழா நடத்தினாலும் கூட தெரிஞ்சிச்சுவாங்க. அது மட்டுமல்ல, என்பது கூட தெரியல, அந்த அளவுக்கு கூட்டம். அது மட்டுமல்ல, கூட்டம் சொன்னா.
பொதுக்கூட்டம் சொன்னாலே பேசுறதுக்கு முன்னாலே நம்ம ஆளுங்க கிளம்பிடுவாங்க. ஆனா புரட்சி தமிழர் பேரே கடைசி வரை இருந்து நம்முடைய பொதுச் செயலாளரை வாழ்த்தி அனுப்புகின்ற கூட்டத்தை நாம் பார்க்கிறோம்.
அதிமுக இன்னும் பாஜகவுடன் சேரவில்லை, ஆனா எடப்பாடி தான் சேர்ந்திருக்காருன்னு சொல்லிட்டு முத்தரசன் சொல்லியிருக்காரு.
அதாவது முத்தரசன் கற்பனையில் மிதக்கிறார். கம்யூனிஸ்டுகள் எங்கே போய் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நாடறியும். ஒரு காலத்தில் கம்யூனிஸ்டுகள் விளிம்பு நிலை மக்களுக்காக, அடித்தளத்தில் இருக்கிற மக்களுக்காக அயராது பாடுபட்ட கம்யூனிஸ்டுகள் இப்போது கார்ப்பரேட்டுகளாக மாறிவிட்டது என்றுதான் உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. அதுவும் உள்ளூரில் இருக்கிற கம்யூனிஸ்டுகளுடைய நிலைமையும் அதுதான். சாம்சங் தொழிலாளர் பிரச்சனை எழுந்தபோது கைகட்டி வேடிக்கை பார்த்து தமிழக அரசை குற்றம் சாட்டுவதற்கு பயந்து கொண்டிருந்ததுதான் இந்த கம்யூனிஸ்ட். இப்படிப்பட்ட முத்தரசன் இது போன்ற கருத்துக்களை சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது, வினோதமாக இருக்கிறது.
தேமுதிக பாஜக பாமகவுக்கு அழைப்பு விடுத்திருக்கீங்களா கூட்டணிக்கு?
அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கூட்டணி குறித்து சிறந்த வியூகம் அமைத்து கொண்டிருக்கிறார். மிக விரைவிலேயே இந்த சுற்றுப்பயணம் முடிந்த பிறகு அது குறித்து அவர் உங்களிடத்திலே பேசுவார்.
போலாமா?
தேமுதிக வந்து 50-50 வந்து திமுக கொடுத்துருக்காங்க மார்க். இப்ப இந்த 4 ஆண்டுகளை சாதனை என்னன்னு கேட்டதுக்கு அவர் மார்க் போடும்போது 50-50, 50% நல்லது பண்ணிருக்கு, 50% வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கு.
100க்கு 50 தான் கொடுத்திருக்காங்க தேமுதிக. அதிமுக எவ்வளவு கொடுக்க தயாரா இருக்கு?
இல்ல, அதிமுக 100க்கு 0 கொடுப்பதற்குத்தான் தயாராக இருக்கிறது. இந்த திமுக அரசுக்கு 0 மதிப்பெண், 0 மதிப்பெண்ணைத்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தருகிறது.
கடந்த காலங்களில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னவங்க இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலின் சொல்றாங்க. ஒரு அண்ணன் ஒரு கூடுதலான ஒரு மரியாதை.
அது அவர்களுடைய சொந்த கருத்து, அவர்களுடைய சொந்த கருத்து. அது நான் அண்ணன் என்றோ தலைவர் என்றோ நான் மாத்திரம் அழைத்தால் போதாது, தமிழக மக்களும் அழைக்க வேண்டும்.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் வெளியேறி இருக்காரு. இது நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்துமா? இல்ல இன்னைக்கு காலையில
இல்ல, அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலமொண்ட கொண்ட இயக்கம். ஆக இதற்கெல்லாம் அஞ்சுகிற இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல. ஆகவே இந்த இயக்கம் மேலும் மேலும் வலுவோடும் பொலிவோடும் நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியாருடைய சுற்றுப்பயணத்தின் வாயிலாக அவருடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இயக்கத்தின் செல்வாக்கு நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இமேஜ் எங்கோ போய் கொண்டிருக்கிறது.
அவரை இணைக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா என்டிஏ கூட்டணி?
இல்லை, அது குறித்து பொதுச் செயலாளர் தான் கருத்து சொல்வார்.